அண்ணாச்சி, சூரியன் லக்னத்தை பார்த்தா என்ன பலன் அண்ணாச்சி?
லக்கணத்தை சூரியன் பார்த்தால் அப்படின்னா லக்கணத்துக்கு 7ல சூரியன் இருக்கான்னு அர்த்தம். அப்போ தான் அது பார்க்கும். சரியா? அப்போ லக்கணத்தை வந்து சூரியனுடைய பார்வை இருக்கும் பொழுது இவங்க அழகான தோற்றமுடையவராகவும் இவருக்கு நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை இவர்களுக்கு உண்டு. இவர்கள் திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கை உண்டு. தர்ம சிந்தனை இருக்கும். தலைமை பொறுப்பு இவர்களுக்கு உண்டு. பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணி நாலு நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆன்மீக நாட்டம் இருக்கும். பாரம்பரியமான குணங்கள் உண்டு. கூட்டு குடும்பமாக வாழ்பவர்களுக்கும் ஏழில் சூரியன் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏழுல சூரியன் இருந்தா தான் லக்கணத்தை பார்க்கும். லக்கணத்தை சூரியன் பார்க்கிறவங்க நிறைய பேர் கோயில் திருப்பணிகள் செய்யறவங்க இருக்காங்க. ஏதாவது ஒரு அறிவை வளர்த்துக்கிறதுக்காக மத்தியம வயதுக்கு மேல ஆஃப்டர் marriage ஒரு கல்வி படிக்கிறவங்களும் உண்டு. நல்ல செல்வந்தராக வாழக்கூடியவர்களுக்கும் சூரியன் லக்கணத்தை பார்த்தால் செல்வந்தராக வாழ்பவர்களும் பலர்.